Guru Brahma Guru Vishnu Guru தேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷா மர பிரம்மா தஸ்மைசி குருவே நமக. ரிஷபராசி அன்பர்களே, என்னடா இந்த பிள்ளை எடுத்த உடனே ஏதோ மந்திரமெல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்களா? ரிஷபராசி நம்ம பலன் சொல்கிறோம் அப்படின்னா உங்களுடைய தெய்வம் சிவபெருமானை வணங்காமல் உங்களுக்கு பலன் சொல்ல முடியுமா? அதனால தான் இப்போ இந்த மாதிரி சிவபெருமானுக்குரிய இந்த மந்திரமாக எடுத்துக்கிட்டு இப்போ அதை வந்து உங்ககிட்ட சொல்லுறேன். அப்போ இதில் வந்து நீங்கள் சொல்லும்போது பல பேர் என்ன பண்ணுவாங்க, அப்பா இவரை அழிக்கிற கடவுள், நம்ம இவரை வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு சிலர் ஒதுக்குவாங்க. இவர் என்னதான் அழிப்பாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் இவரை வழிபாடு செய்யலாம், வேணாங்கிறத பார்க்கலாம். இவங்க என்ன அழிப்பார்? நமக்குள்ளே இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை அழிப்பார், நமக்கு இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய தீய வற்றத்தான் அழிப்பார். அதில் புரியுதுங்களா? கெடுதல் அழிந்து நல்லதை மட்டுமே கொடுக்கக்கூடியவங்க தான் இந்த சிவபெருமான். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த சிவபெருமானை நீங்கள் வழிபாடு செய்வதால் உங்களுக்கு ஏதாவது தோஷம் இருக்கும், குற்றங்கள் இருக்கும், கஷ்டம் இருக்கும் அப்படின்னா அது எல்லாம் நீங்கி நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் வந்து பெற போறீங்க. அருளும் உங்களுக்கு குறிப்பாக கிடைக்க போகுது. பணம் ரீதியாக ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்க போகுது. வல்லமை சிவபெருமானுக்கு உண்டு. அப்படி எதுவும் பெருசாக எனக்கு தெரியுது. ஆனால் குபேர கடவுள் மகாலட்சுமி தாயார வழிபாடு செஞ்சால் மட்டும்தான் நமக்கு பணம் கொட்டும் அப்படின்னு ஒரு சிலர் நினச்சிட்டு இருக்கீங்க. அது கிடையாது. பணம் பிரச்சனை நீங்கள் பண வரவு அதிகமாக நீங்கள் சொல்ல வேண்டியது சிவபெருமானுடைய மந்திரம்தான். ஏன்னா இப்போ சொல்கிறேன் தெரிஞ்சுக்கோங்க. ஓம் நமோ சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய சர்வ குபரே வாசி வாசி ஓம். இந்த மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்கிறேன், நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா சர்வ குபேர வாசி வாசி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லுறீங்க அப்படின்னா நீங்கள் சொன்னீங்க இல்லை மகாலட்சுமி தாயாங் சொல்லுவத்த கடவுள் அப்படின்னு குபேரர் தான் செல்வத்துக்குரிய கடவுள், பணக்காரவங்க. இவங்க ரெண்டு பேருடைய அருள் கிடைக்கும். இவங்க ரெண்டு பேருமே ஒரு காலகட்டத்தில் தன்னுடைய செல்வம் நிலையை இழந்து பொழுது சிவபெருமான் தான் இவங்களுக்கு இவங்களுக்கான எல்லா விதமான செல்வ நிலையையும் திரும்பவும் கொடுத்திருக்காரு. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மகாலட்சுமி தாயார் ஒரு முறை தன்னுடைய செல்வ நிலையை இழந்துட்டாங்க. அவங்களே வில்வ மரமாக இப்பொழுது உருவெடுத்து சிவபெருமானுடைய நோக்கி தவம் இருந்ததால் இப்போதான் வர்ற நம்ம வந்து இந்த வில்வ இலை சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்கிறோம். இதனால் நமக்கு நன்மை உண்டு. அப்போ நம்முடைய வழிபாடு எப்படி இருக்கும்? ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ரிஷப ராசிக்காரங்க தவ தவறாமல் சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு வில்வ இலையோடு போய் வழிபாடு செஞ்சால், குறிப்பாக இலை மாலை கட்டி போடலாம், இல்லை வில்வ இலையில் அர்ச்சனை செஞ்சு இதனை காரணமாக உங்களுடைய செல்வ நிலை மேலோங்கும். அதை புரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் குபேர கடவுளுடைய அருளாசி கிடைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இல்லையா, குபேர பெருமான வழிபாடு செய்கிறதை விட சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. அப்படின்னா குரு கடவுள் உங்களுக்கு செல்வத்தை வழங்கிடுவார். ஏன்னா இந்த குபேர கடவுளுக்கே சிவபெருமானத்தான் அந்த செல்வ நிலையை திருப்பி கொடுக்குறாங்க. சரிங்க. ஸோ இந்த மகாலட்சுமி தாயும் அனுகிரகங்களும் குபேரனுடைய மகானுடைய அனுகிரகமும் பரிபூரணமாக உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு வேறு கருத்தும் இல்லைங்க. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும், உங்களுக்கான எல்லா செல்வ நிலையும் உங்களை தேடி உங்கள் கைகளில் வந்து சேரும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. ரிஷபராசி நண்பர்களே, உங்களுக்கு எட்டு பிரச்சனைன்னு சொல்லும்போது நீங்கள் வந்து நினச்சிருப்பீங்க, எட்டு பிரச்சனைன்னு சொல்லுறாங்க, ஆனால் அது என்ன பிரச்சனைன்னு சொல்லவே இல்லையே, இது போல் தேவையில்லாத விஷயத்தை எல்லாம் பற்றி சொல்லுறாங்க, அந்த மந்திரம் இந்த மந்திரம்னு சொல்லி ஏமாற்ற போகிறாங்களோ அப்படின்னு கூட உங்களுக்கு தோணலாம். ஆனால் எட்டு பிரச்சனை அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தான். ஒன்று வந்து பண ரீதியான பிரச்சனை, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய செல்வ நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு வலுவிழக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் செய்யக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம். அல்லது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களோ உறவுகளால் இருக்கக்கூடிய பிரச்சனை, உறவு சார்ந்த பிரச்சனை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இரண்டாவது பட்ச பிரச்சனையாக இருக்கிறது. மூன்றாவதுன்னு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான பிரச்சனை, தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் உங்கள் கிட்ட இருந்து இப்போ அது விலகப் போகுது. தொழிலில் என்ன சார் பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது தொழிலே பிரச்சனையாக தான் இருக்கும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க வேலை செய்யும் போது அந்த வேலை செய்கிறவங்க ஒன்று சொல்லுவாங்க. அதை நீங்கள் ஓனாக ஒரு பிஸ்னஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒன்று சொல்லும்போது உங்கள் கூட இருக்கிற ஒரு மேனேஜரோ உங்கள் பார்ட்னரோ அவங்க வந்து உங்களுக்கு எதிராக ஒரு செயலை செய்யும்போது இது போன்ற செயலெல்லாம் உங்களுக்கு உருவாகுது.
ஆனால் அது மாதிரி பிரச்சனை இல்லைனாலும் உங்களுக்கு மருத்துவ ரீதியான பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏகப்பட்ட செலவுகள் இந்த வாழ்க்கையில் வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மருத்துவ செலவு அதிகமாக செய்கிறதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு விதத்தில் உங்கள் குழந்தைகளும் ஒரு காரணமாக இருப்பாங்க. அதுக்கு நீங்களும் ஒரு காரணம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த குழந்தைகளால் உங்களுக்கு மருத்துவ செலவு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது. இதையெல்லாம் நீங்கள் வந்து குணப்படுத்துறதுக்காக நீங்கள் வந்து இந்த சிவபெருமானை வந்து திங்கக்கிழமை தோறும் மாலை நேரத்தில் அர்ச்சனை செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுக்கான எல்லா பிரச்சனையும் தீர்ந்து உங்களுடைய மன மகிழ்ச்சி எல்லாம் உங்களுக்கு உங்கள் கிட்ட தெய்வீகமாக கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்க பட்ட கஷ்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அவங்க வந்து வெளியே சிரிப்போடு இருந்தாலும் கூட அவங்களுக்கான மனவேதனை அப்படிங்கிறது எப்பொழுதும் அவங்க மனதுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு யாரும் வந்து மருந்து போட முடியாது. ஏன்னா அப்படி ஒரு கஷ்டம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அவ்வளவு கஷ்டம் இருந்துட்டு இருக்குது. அது வெளியே தெரியும் போது தானே ஏதாச்சும் மருந்து அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க வந்து அதை உள்ளே வச்சுக்கிட்டு வெளியே சிரிப்போடு இருக்கும்போது இவங்களுக்கு என்னப்பா, இவங்க ஜாலியாக இருக்காங்க, ரிஷப ராசிக்காரங்களா, அவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் நீங்கள் இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய கஷ்டம் உங்களுக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய கஷ்டம் உங்களோட இருந்துட்டு இருக்கு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால் இந்த ரிஷப ராசிக்காரங்க எல்லாம் உங்களுக்கு நல்ல காலம் அப்படிங்கிறது இப்போ கூடி விரைவில் வரப்போகுது. இந்த ராகு கேது பெயர்ச்சியில இருந்து உங்களுக்கான எல்லா நன்மையாக நடக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் இல்லாத பிரச்சனை பொல்லாத பிரச்சனை அப்படின்னு இருந்துட்டு இருந்த காலம் எல்லாம் போய் உங்களுக்கான நல்ல காலம் இப்பொழுது மாறப்போகுது. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே வராது. அதில் இதை நூற்றுக்கு நூறு உண்மைன்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு இன்னமேல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் இந்த சிவபெருமானுடைய வழிபாடு அப்படிங்கிறத உடனடியாக செஞ்சிடுங்க. உங்களுக்கு இந்த சிவபெருமான் எப்பொழுதும் துணையாக இருப்பார். ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்பொழுதுமே பண வரவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரும் அனுகிரகமும் குபேரனுடைய அனுகிரகமும் பரிபூரணமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கான எல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் சிவபெருமான வழிபாடு செய்யும் இப்போது நம்ம ஒரு விளையாட்டுக்கு சொல்வோம் இல்லையா, இது உனக்கு உதாரணமாக சொல்லக்கூடம்னா புரிஞ்சுக்கோங்க. ஒரு கல் ரெண்டு மங்கன் சொல்லுவாங்க.
இல்லைன்னா அந்த மாதிரி சிவபெருமான் வழிபாடு செய்யாதவங்க அந்த ரெண்டு தெய்வங்களும் அருளை கிடைக்க நம்முடைய புதல் நிலை நல்ல உயர்வான நிலைக்கு போகலாம். குறிப்பாக பணம் அப்படிங்கிறது நிமிடத்துக்கு நிமிடம் நமக்கு உயர்வு உண்டு. அது அப்படின்னா இந்த மந்திரம் நீங்கள் முழுசா முழுசா மனதோட நம்பிக்கையோடு நீங்கள் சொல்லி தான் ஆகணும். அப்போ தான் உங்கள் வாழ்க்கை மாறும். இந்த சிவபெருமானுடைய அருளும் ஆசையும் பணமழையாய் பொழியும். பண பிரச்சனை எல்லாம் தீர்ந்து விடும். அது இப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் லட்சுமி தாயாரையும் குபேரனையும் நீங்கள் வழிபாடு செய்யும் போது அந்த இருவரையும் வணங்கினால் மட்டும்தான் உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது உன் கைக்குள்ளே வந்து சேரும்னு சொல்கிறாங்க. ஆனால் அது அப்படி இல்லைங்க. இப்போ பார்க்க போனோம்னா ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்கிறாங்கன்னு சொன்னோம் இல்லையா? அந்த மாதிரி அந்த ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்னா நம்ம வந்து இப்போ அதுக்கு சிவபெருமானை மட்டுமே வழிபடும் போது அந்த இருவருடைய சக்தியும் உங்களுக்கு ஒன்றாக சேர்ந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அதுதான் பணம் சொல்லி இருக்கும். அப்படின்னா நிறைய பண தேவைகள், நிறைய பண நெருக்கடிகள் ரிஷபராசிக்கு உண்டு. கடன் மேலே கடன் வாங்கி, இந்த கடன் வாங்கி அந்த கடன் வாங்கி அடைக்கிற வட்டிக்கு மேலே வட்டி வாங்கி பண பிரச்சனையில் பெரும் பாடுபட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பலன் சொல்ல வந்துட்டு உங்களுக்கு பிரச்சனை தீர்வு தானும் இல்லையா? அதற்கான தீர்வை சொல்லிட்டு போகணும். சரிங்களா? சரி, இப்போ வந்து நம்ம இந்த வீடியோவை பதிவு எதற்காக தலைப்பு என்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அது சம்பந்தமான பதிவு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் பார்த்து பார்க்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்க இந்த மந்திரத்தை ஒரு முறை மூன்று முறை உச்சரித்து இந்த வீடியோவை பற்றி தொடர்ந்து பாருங்க. சிவபெருமானுடைய அனுகிரகம் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்குவீங்க. இந்த மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அப்படிங்கிறது அந்த மாதம் முடிகிறதுக்குள் எங்களுக்கு எட்டு பிரச்சனை தீரும்னு போட்டிருக்கீங்களே, அது என்ன பிரச்சனைங்க? அது எட்டு நம்முடைய வாழ்க்கை நிறைய எட்டு எட்டாக பிரித்து பார்த்துக்கோங்க. அது அர்த்தம்தான் இருக்குது. அப்படின்னா நம்ம ஒரு படத்தில் பாட்டாக கூட பார்த்துருப்போம், எட்டுக்குள்ளே உலகம் இருக்குது அப்படின்னு சொல்லி. அந்த நிலை கொஞ்சம் கஷ்டம் கடினங்கள் தொடர்ந்து இருக்கின்றது. அந்த எட்டு பிரச்சனை நம் சரி செஞ்சிட்டோம்னா எல்லாமே மாறி போகும் அப்படிங்கிறது தான். உயர்வான வாழ போகிறீங்க, உற்சாகமாக வாழ போகிறீங்க. அது என்ன ஏதுங்கிறது இப்போ தெளிவாக பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசிக்காரங்களே, ஒரு தவறு வாழ்க்கையில் வாழ்க்கை கூடுங்க. ரிஷப ராசிக்காரங்க மாதிரி முனிவர்கள் அப்படிங்கிறவங்க மா யாருமே இருக்க மாட்டாங்க. இவங்களை பார்க்குறவங்க எல்லாருமே இதால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் எப்பொழுதும் இவங்க நினச்ச எல்லா விஷயத்தையும் மற்றவங்க பண்ண முடியாத விஷயத்தை கூட சர்வசாதாரணமாக செய்து முடிக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. ரொம்ப கிளியராக இருக்கக்கூடியவங்க. அதாவது நம்முடைய வாழ்க்கையில் எது முக்கியம், என்ன கஷ்டம், இப்போ மட்டும்தான் இந்த கஷ்டத்தை நம்ம எதிர்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது பின்னாடி நம்ம சந்தோஷம் இருக்கல்லையா? இவங்க நோக்கி ஆயிரம் குறுக்கு வழிகள் வரும், ஆயிரம் சந்தேகங்கள் வரும். எல்லாத்தையும் தாண்டி இந்த ரிஷபராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக வாழ போகிறீங்க. அதில் எப்பயுமே எந்த ஒரு மாற்றமும் வந்தது கிடையாது. எனவே வாய்ப்பை வந்து எப்பயுமே தேவைகளை எல்லாத்தையும் பார்த்து பார்த்து எப்பொழுதும் அதுக்கு கடவுள் வந்து வாய்ப்பு கொடுத்த மட்டும்தான் போதும். கடவுள் மீது அதீத நம்பிக்கை அப்படிங்கிறது கொண்ட இந்த ரிஷபராசிக்காரங்க இப்போ வரைக்குமே தனக்காக தன் கைதான் உதவுகிறது அப்படின்னு ரொம்ப உறுதியாக உழைச்சிட்டு இருக்கிறீங்க. இப்போ நான் உங்களுக்கு பல சொல்லணும். ரிஷபராசிக்காரங்க கோடான கோடி பேர் இருப்பீங்க. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து ஏதோ ஒரு பேர் ஏதோ ஒரு ஊரில் இருப்பீங்க இல்லையா? உங்களுக்கு எப்படி நான் பலன் சொல்ல முடியும்? இப்போ ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கோடான கோடி பேர் இருப்பீங்க. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து ஏதோ ஒரு பேரில் இருப்பீங்கன்னு நான் இப்போ சொன்னேன். உங்களுக்கான பலன்கள் அப்படிங்கிறத நான் எப்படி சொல்ல முடியும்? பொது பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிறத ரிஷப ராசிக்காரங்க எத்தனை கிரகங்கள் எங்கெங்கே உட்கார்ந்து இருக்காங்க அதை வச்சு சொல்ல முடியும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ ரிஷப ராசிக்காரங்க இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம், மூன்றாவது நான்காவது பாதம், ரோஹிணி நட்சத்திரம், மிருக சீரீசம் நட்சத்திரம் ஒன்றாவது பாதம், இரண்டாவது பாதம் நட்சத்திரம் எல்லாமே இந்த பொது பலன் பொறுக்குத்தான். இப்போ கிரகம் நிலை பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு முழு சுப கிரகணம் சொல்லக்கூடிய குரு பகவான் உட்கார்ந்திருக்காரு. ரொம்ப அற்புதமான அமைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தது வாக்கு குடும்ப ஸ்தானத்தில் பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பா பாகம் வக்கிர கதியில் உட்கார்ந்து இருக்கார். அடுத்து பஞ்சமஸ்தானத்தில் பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகணம் கேது பகவான் உட்கார்ந்து இருக்கார். அடுத்து அடுத்து தொழிற்ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நவகிரகணங்களோடு முதல்வன் சொல்லக்கூடிய சூரிய பகவான், அவர் கூட தொழில்காரன் சொல்லக்கூடிய சனீஸ்வரன் பகவானுடைய கூட்டணியில் உட்கார்ந்து இருக்காங்க.
அடுத்ததாக லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புத்திக்கும் அதிபதியாக புதன் பகவானும் உச்சபட்ச வாழ்க்கையில் நிறைய கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானும் அதிலே ரொம்ப ரொம்ப மோசமான பாம்பு கிரகணம்னு சொல்லக்கூடிய ராகு பகவானும் மூன்று பேரும் கூட்டணியில் வளர வரந்து இதை பெற்றிருக்காங்க. ரிஷபராசிக்கு நல்ல காலம் தாங்க. என்ன சொல்ல போனால் முதல்ல இருந்த விஷயம் எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையில் முதல் பிரச்சனை சரியாக போகுதுன்னு சொன்ன இல்லையா? உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. உங்களுக்கான எல்லாம் முழுசா குணமாக போகுது. பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு. இது மாதிரி உடல் ஆரோக்கியம் சரியாக இருந்தால் மட்டும்தான் ரிஷபத்துடைய எல்லா செயல்பாடும் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல பிரச்சனை சரியாயிடுச்சு. அடுத்த பிரச்சனை இரண்டாவது மூன்றாவது இடத்தை சூரிய பகவான் அப்படிங்கிறவர் பார்க்கிறார். அதனால் இதில் மனசில் இருக்கிற எல்லா குழப்பங்களும் கவலைகளும் நீங்க போகுது. ஒரு மனுஷன் அப்படின்னு பார்த்தோம்னா அவன் செய்யக்கூடிய எல்லா செயலும் நல்ல வாழ்க்கையில் இருக்கணும். ஆனால் அவனுடைய மனசில் எல்லாம் தெளிவாக இருக்கணும். எல்லாமே பர்ஃபெக்டாக அவன் கரெக்டாக இருக்கணும். ஒரு விஷயம் செய்யணும்னா எந்த ஒரு கவலையும் இல்லாமல் கன்சன்ட்ரேஷன் முழுமையாக அவனுடைய செயல்பாடில் இருக்கணும். ஆனால் இத்தனை நாளாக ரிஷபராசிக்கு இது பார்த்தோம்னா இருந்துச்சு பிரைய பிரச்சனையாகத்தான் இருந்துச்சு. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் சரி செய்யப்பட்டு மன ஆரோக்கியம் அப்படிங்கிறது கவலை எல்லாம் நீங்கி வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த அடுத்த மூணாவது விஷயத்தை நோக்கி நீங்கள் எதை பண்ணுறனும் நமக்கு தைரியம் வேணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் போயிட்டே இருக்க போகிறீங்க. அதில் எந்த விதமான ஒரு பயமும் தொந்தரவும் உங்களுக்கு வேண்டாம். உங்களுக்கான தைரியம் உண்டாகும். அடுத்தடுத்து நான்காவது விஷயம் சொந்தமான தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்கக்கூடிய எல்லா ஆண்களுமே எல்லா பெண்களுமே தொழிலில் ரீதியாக விவ வியாபாரம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இத்தனை நாள் போட்ட முதலீடு எடுக்க முடியும் அப்படின்னு தயவு செஞ்சு இருப்பீங்க. ஆனால் ஸோ தொழிலில் பொறுத்த வரைக்கும் செலவு இருக்கும். ஆனால் செலவு கட்டுக்குள்ளே இருக்கணும். ஸோ நான்காவது விஷயம் சூப்பராக. அடுத்தது ஐந்தாவது விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து புதிய ஆர்டர் கிடைக்கும், புதிய ஒப்பந்தங்கள், புதிய பிஸ்னஸ் டீல், இது மாதிரி எல்லாம் தானாக நம்ம அவ்வளவு பாடுபட்டோம், இதுக்காகத்தானே நம்ம எல்லாம் செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்து கிடைக்கும். ஏழாவது விஷயம் உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தனியார் துறை, அரசாங்கத்துறை இத்தனை நாளும் தயக்கத்தோடு வேலை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. நம்ம என்ன பண்ணாலும் மேலதிகாரி திட்டதான் போகிறாங்க, நம்ம என்ன செஞ்சாலும் நம்முடைய உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கல, நம்ம என்ன செஞ்சாலும் நமக்கு பதவி உயர்வு கிடைக்க போகிறதில்ல, சம்பள உயர்வு கிடைக்க போகிறதில்ல, இப்படியும் புலம்பிட்டு இருந்த ரிஷபராசிக்கு இந்த காலகட்டத்தில் இந்த மே மாதம் முடிகிறதுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்கள் உழைப்பு ஏற்ற அங்கீகாரம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்க போகுதுங்க. அடுத்து உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான மரியாதையும் எல்லா விதமான பார்வையும் நீங்கள் இனி கொஞ்சம் ஓய்வெடுக்கணும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கான எல்லாம் நன்மையாக மாறப்போகுது. உங்களுடைய வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கட்டும். அடுத்தது எப்பொழுதுமே குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி நீங்கள் அமைதியாக இருக்கணும்னு நினைச்சாலும் இல்லையோ, இப்போ உங்கள் மனசு பிடிச்ச மாதிரி நிம்மதியாக சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்க போகுது. இதை அடுத்து அடுத்து உங்களுக்கான சொந்தங்களும் வருகை இருக்கக்கூடியது. அவர்களால் உங்களுக்கு அனுகூலம் உண்டாக போகுது. அதே மாதிரி சொந்தங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளால் உங்களுக்கு தாமதப்பட்டவங்க, நீங்கள் ஆசைப்பட்ட சொந்தங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு கைக்கு வந்து சேர்ந்து சொல்லி போனால் இந்த மாதத்தில் ரிஷபத்தை பார்த்தீங்கன்னா ஆசைகள் எல்லாம் நிறைவேற போகுது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அப்படிங்கிறது வெற்றி அடைய போகுது. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்த முடிவு எல்லாம் உங்களுக்கு நிறைவேற்றி தரப்போகுது. கண்ணும் கருத்தமாக இருக்க போகிறீங்க. அடுத்து செயல்படுத்துங்க எல்லா விஷயமும். அடுத்து கலைத்துறையில் இருக்கிறவங்க சில அத்தியாவசிய தேவைகளுக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டியது இருக்குது. அதனால் எப்பொழுதும் நீங்கள் உங்களுக்கான தேவைகளை கரெக்டாக செஞ்சுட்டு இருங்க. அதில் எந்த விதமான தவறும் இல்லை. அதனால் எப்பொழுதும் இந்த ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கான முழுமையான நம்பிக்கையோடு இருங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். நல்லதையே பெற்றுக்குவீங்க. அதில் எந்த ஒரு மாற்றமே இல்லாமல் உங்களுக்கான எல்லாம் நன்மையாக நடக்கப் போகுது.